அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு எதை பற்றி அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஜனவரி 28ஆம் தேதி அன்று சுக்கிரனினுடைய மிக மிக முக்கியமான ஒரு பயிற்சியானது நடக்க இருக்கிறது. இந்த பயிற்சி பல விதங்களில் முக்கியத்துவத்தை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு பயிற்சியின் மூலமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கான வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் என்ன விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் கவனமாக செயல்படணும், இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா புதிதாக ஏதாவது பிரச்சனைகளானது தோன்ற போகிறதா அப்படிங்கிறது குறித்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த சுக்கிரனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறது குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு நல்ல வசதிகள், சௌகரியங்கள், ஆடம்பரம், அழகான நேர்த்தியான ஆடைகள் என்று சந்தோஷமாக செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு சுக்கிரனுடைய வலுவாக வந்து இருப்பது மிக மிக அவசியம். பொதுவாகவே பணவரவு, வீடு, மனை, வாகனங்கள், நகை உள்ளிட்ட சொத்துக்கள் வாங்குவதற்கு சுக்கிரனுடைய அமைப்பு முக்கியமாகும். இந்த ஆண்டில் சுக்கிரனுடைய பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா இருப்பதனால, அதாவது ஜனவரி 28ஆம் தேதி தாங்க பணவரவுகள், சொத்துக்கள் வாங்குதல், புதிய வாகனம், தொழில் விருத்தி உள்ளிட்ட பல்வேறு ஆசைகளானது உள்ளன. பொதுவாக சுபவாக வாழ்க்கைக்கு சுக்கிரன் கிரகம் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பாகும். இந்த சுக்கிரனுடைய கிரக அமைப்பு இருந்தால் ஒருவருக்கு பணம், மகிழ்ச்சி உள்ளிட்ட எல்லா வசதிகளுமே வந்து பார்த்திங்கன்னா கிடைத்து நிறைவான வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. பொதுவாக சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்தில் 20ல இருந்து 45 நாட்கள் உச்சத்தில் வந்து இருப்பார். அப்படிப்பட்ட இந்த நாட்களில் எப்போதுமே உச்சமடையக்கூடிய கிரகங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சக்திகளும் அதிகமாகவே காணப்படும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு சுக்கிர பயிற்சியின் மூலமாக கன்னிராசிக்காரர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். என்னதான் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் நமக்கு பாசிட்டிவ் கிரகமாக வந்து அமைஞ்சாலுமே கூட நம்மளுடைய சுய ஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது சில விஷயங்களானது மாறுபடுங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய தொழிலை தொடங்கணும், இல்லை புதிய நிலங்கள் வாங்கணும் அப்படிங்கும் பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து அதன் பின் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவது நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொது பலன்களை தான் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது இடமான மலாவிய யோகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வருகிறது. அங்கு ராஜயோகம், தர்ம கர்மாபதி யோகம் என்று வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உங்களுடைய பொருளாதாரத்தில் உயர்வுகளானது இருக்கும். பணவரவுக்கு எந்த ஒரு குறைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்காதுங்க. பயணங்கள் மூலமாக மன மகிழ்ச்சி அடையும். சுக்கிரன் மற்றும் குருவால் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்களானது உண்டு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். கன்னிராசி நேயர்களுக்கு காதல் உறவு வெற்றிகரமாகவே திருமண உறவாக வந்து மாறும். வண்டி வாகனம் மாற்றுவதற்கும் வாய்ப்புகளானது உள்ளதுங்க. லாட்ரி ஜாக்பாட்டுக்கான வாய்ப்புகளும் நன்றாகவே உள்ளது. தொழிலில் புதிய வாய்ப்புகளானது அமையும். கலை விளையாட்டுத் துறையினருக்கு பெரிய திட்டங்கள் கையெழுத்தாகுங்க. மனம் நிறைவாகவே வந்து இருக்கும். உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் சூழ்ந்தாலுமே ஆறுதல் அடைய சில விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பெரிய அளவுக்கு இழப்புகள் ஏற்படுவதை தடுக்கும். இருப்பினும் முதலீடு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலை தவிர்ப்பது நல்லதுங்க. கணவன் மனைவி மற்றும் நீண்டகால உறவில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மேலுமே கன்னிராசிக்காரர்களுக்கு காதலானது கைகூடும். வேலை மாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு சூப்பர் மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரப்போகின்ற. வாழ்க்கை துணைக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. புதிய வேலை, புதிய வியாபாரத்தை நீங்கள் தொடங்குவீர்கள். வெளியாட்களை குடும்பத்துக்குள் விடுவதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்ள வேண்டும். வருமானங்களானது உங்களுக்கு விருத்தியாகுங்க. அலைச்சலும் அதிகரிக்கும். ஆனால் அதற்கான பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே வந்து கிடைக்கும். கடல் கடந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். இந்த சுக்கிர பயிற்சியினுடைய தாக்கங்களானது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கடன் ஏதாவது வாங்கினால் அதன் மூலமாக பயனுள்ளதா என்று யோசிக்க வேண்டும். உங்களுடைய உடல் நிலையிலும் வயதை அனுசரித்து ஆர்த்தோ, அடிவயிறு, அதேபோல் கேஸ்ட்ரபிள் பிரச்சனை, ஒற்றை தலைவலி போன்றவை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. வியாபார கூட்டாளிகளினுடைய கடைசி நேரத்தில் முதலீடு இல்லை என்று கூறக்கூடிய நிலைகளானது ஏற்படும். வேலையில் எதிர்பாராத இடையூறுகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சிகளில் முடங்கி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதேபோல் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக உள்ள புதனே 10ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவதனால தொழில், ஜீவனம், வெளிநாட்டு தொடர்பு முயற்சிகளில் பத்திரமாக உங்களை பார்த்து கொள்வதன் மூலமாக 7ஆம் வீட்டு சனியினுடைய தீய பலன்களை வந்து பார்த்திங்கன்னா கடந்து விடலாம். காலகட்டத்தில் சுக்கிர பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா நடந்தாலுமே கூட சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவிர்க்க வேண்டியதாக வந்து இருக்குங்க. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, புதிதாக இடம், மனை, வெளிநாட்டு பயணங்கள், முதலீடு, கடன் வாங்குவது போன்றவற்றில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கவனத்தை செலுத்துவது நல்லது. இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ந்து பார்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். இவற்றை தவிர்ப்பதும் நல்லது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மிகவுமே கடினமாகவும் வந்து இருக்கும். தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வயது வித்தியாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருமணங்களும் நடைபெறும்.
மேலுமே அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. உயர் அதிகாரிகள் அனுசரணையாகவே வந்து இருப்பார்கள். சக ஊழியர்களினுடைய மத்தியில் உங்களுடைய அந்தஸ்தானது உயரும். சிலருக்கு நீண்ட நாளாக தடைப்பட்ட பதவி உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படும். உழைப்பிற்கேற்ற ஆதாயங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயத்தில் எச்சரிக்கையானது உங்களுக்கு அவசியம் தேவை. இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது எதிர்படுங்க. அதேபோல் குழந்தைகளால் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களானது நடைபெறும். நண்பர்கள் மூலமாகவே அனுகூலமாக வந்து இருப்பீர்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. ஆன்மீகத்தில் நாட்டங்களானது ஏற்படும். எடுத்த செயலை வெற்றிகரமாகவே நீங்கள் முடிப்பீர்கள். பணப்புழக்கங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளானது நீங்கி ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலைகளானது உங்களுக்கு உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் வந்து ஏற்படுங்க. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களால் நன்மைகளானது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது இப்பொழுது உண்டாகுங்க. சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். அவ்வப்போது தாயாருடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதுனால கொஞ்சம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அவருடைய உடல் நலனிலும் கூடுதல் கவனத்தை வந்து பார்த்திங்கன்னா செலுத்த வேண்டும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வீண் பிரச்சனையினால மனக்குழப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. உங்களுடைய பயணங்களில் இருந்து வந்த தடங்களானது இப்பொழுது நீங்கும். ஆறாம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி இருப்பதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டுங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் உங்களுக்கு தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். வழக்குகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாகக்கூடிய நிலையில் இருந்தாலுமே கூட அந்த விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவசியம் தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகங்களானது இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா தாமதமாகுங்க. போட்டிகள் சமாளிக்கக்கூடிய திறமைகளானது உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமைகளானது ஏற்படுங்க. சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகளானது மாறும். குடும்பத்தில் நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்புகளானது அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனலேசல்களானது மறைந்து ஒற்றுமையும் வந்து ஏற்படுங்க. பிள்ளைகளிடம் பாசமானது உங்களுக்கு அதிகரிக்கும். பெற்றோர் உறவினர்களினுடைய அரவணைப்பு அதிகமாகுங்க. பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்களானது வந்து உண்டாகும். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர்களினுடைய விஷயமாக வெளியே செல்லவும் நேரிடலாம். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகத்தையும் காண்பீர்.
புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது நல்லது. அதேபோல் அரசியல் துறையினருக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியதும் இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீர்கள். வீண் வாக்குவாதங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். கவனமாக பேசுவது நல்லது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிலைகளானது ஏற்படலாம். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்களானது உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு விடாமுயற்சியானது ரொம்ப முக்கியமானது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.